பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா,
ஆ
பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த பொன்
லலலா லலலா லலலாம் லலலா லலலா லலலாம் லலலா லலலா லலலாம் லலலா லலலாம்.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா,
ஓ
கையோடு சேர்த்து தோளோடு
ஆ ஆம் அருகில் வா. பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம். ஓம் ஓம் செம்பவளம்.
என்ற காதலர் காவியம்.
பூஜைக்கு வந்த மலர் மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம்.
தாய்தனை மகள் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், காற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நேற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்கும் பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் ஜமீன்தாருக்கு மனமதியாக மருதேகி என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். எப்படி இருந்த பொழுதும் ஆன தினமும் என் கணவனை காண்பது வழக்கம்.
ஏமா, உங்க வீட்டுக்காரர் நல்லா வேனை விட்டு இறங்கி நல்லா மெத்த மேல சாப்பிட வந்தாருமா.
என்னடா அருமையான சாப்பாடுறா.
சாப்பிட வந்தாரு, கொட்டா முன்னாடி போய் பார்த்தாரு பாரு, அப்படியே விட்டாருமா.
ஆமா. ஐயோ
ஐயோ ஏமா, அது மட்டும் இல்லம்மா, கார் ஒண்ணு போச்சாமா, அதுதான் ஏத்தி முட்டாங்க.
என்னடா சொல்ற? ஆமா. ஐயோ என் ராஜா, என் கணவர் உயிரோடு இருந்ததா?
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் பூவாடு போட்டு பூத்து மஞ்சள் கட்டி வாங்கி வாங்கி தடுத்து முடியும்.
ஆமாமா. ஐயோ ஏமா ஏமா, உங்க வீட்டுக்காரரு வர சொல்லி உத்தரவுமா.
டேய், என்னதானே ஆச்சு? தென்னங்காட்டை எடுத்துன்னு வச்சுக்க, மடப்பட்டு போற வரையும் அடிப்பேன்.
என்னம்மா
ஏட்டிய கதை நான் கூட என்னாச்சு ஏதாச்சும்? ஐயோ, நான் வச்சுக்கிறது ஒன்னே ஒண்ணாச்சு. என் ராஜா அது உயிரோடு இருந்தா தானே நான் உயிரோடு வாழ முடியும்.
நேதுமா ஒண்ணு ஒண்ணு அப்படி சொல்லுமா, மறுபடி உத்தரவு போமா.
என் வீட்டுக்காரரா எங்க இருக்கிற? நலம்தானே? மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடு பாதமதை பணிய வந்தேன் அத்தா, உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே,
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, பாதமதை நான் பணியே வந்தேன்,
பாதமதை நான் பணிய வந்தேன். படுவாய்.
பாதமதை நான் பணியே வந்தேன், மனம் என்ன குணம் என்ன கருத்தா, சிவந்த முகத்தை அனைத்து பதித்த சந்தோஷமே.
வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்தேன்.
போலவே நம்
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே.
போலவே நம் குலவாழ்கவே
பாதமதை நான் பணியே வந்தேன்.
பாதமதை நான் பணிதே மனம் குணம் என்ன கைப்பா
ஆ, ஓ, வள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தான். உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
என்னப்பா ஆச்சு? என்ன என்ன ஆச்சு உங்களுக்கு? என்னடா ஆச்சு? டேய், என்னது என்ன ஆட்டம் இது? பா,
பாம்பு டான்ஸ், பாம்பு டான்ஸ்.
எங்கிருந்து வந்துச்சு பாம்பு?
புத்துக்குள்ள இருந்து
எங்க போச்சு இப்போ அந்த பாம்பு?
புத்துக்குள்ள பூச்சிங்க, புத்துக்குள்ள.
புத்துக்குள்ள போலான்னு பார்த்துச்சு, நண்டுவல பார்த்த உடனே கிளம்பிடுச்சு.
இதெல்லாம் நண்டு வலி அங்கேயும் அங்கேயும் தான் இருக்குது.
என்ன பாம்பு பாது?
நண்டு வலை தண்ணி பாம்பு அது உதவாது.
அது தண்ணி பாம்புங்க.
நீ ஓலை பாம்பு. ஆனா நீ புர்றா பால
அத பையில போட்டு கட்டி கையில குத்துருவாங்க ஒரு அக்கா சொல்லிச்சு.
இடத்துக்கு நம்ம அவன் எதுக்கு வரல. வேன் டயரு தேய்து பாரு ஒரு பக்கமா கொஞ்சம் நின்னமா தேய்து வேன் டயரு.
டேய், உங்க சமாசாரமே வேணாம், போன உள்ள தேவையான போங்கடா.
அப்ப எங்க
உள்ளே அப்படிங்கிறான்.
போங்கடா போங்கடா, உங்களுக்கு வேலை இல்லை, நீ போங்கடா.
என்னத்த வாங்கடா,
டேய் என் மனைவி வந்து என் மனைவி வந்துட்டா.
என்னத்துக்கு வேலை? என்ன என்ன ஏன் என்ன?
இத பாருங்க, உங்க இருவருக்கும் இப்ப வேலை இல்லை.
ஆ யாரு இருக்கட்டும், கலக்குங்க வேணா சொல்ல, தண்ணி திட்டமா வச்சு கலங்க, காலைல சப்புடுக்குது போகுது.
ஏனென்றா நாங்க இருவரும் யார்? கணவர் மனைவி. நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம். ஐயா அந்த கலக்கல் இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
ஆ ஓ ரகசியம்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஒரு எயிட் ஹண்ட்ரட்.
வாங்குற எயிட் ஹண்ட்ரட் போதுமே.
சரி விடு.
ஆமா, நீ சின்ன பையன், இத பார்க்க கூடாது.
ஆ நானு ஐயோ
வாரி எடுத்துடா, கழுத்துல போயிடா. போடா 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 புர்ரா புர்ரா.
ஓ ஓ
ஆ ஜெயப்பட்ட கதாநாயகி சதா நினைப்பு போலுக்குது மனசுல. அவன் டப்பிங் போட்டு ரெக்கார்டு சொன்னா கேட்கறதுக்கு நியாயமா இருந்தது. பொட்டை கையில கத்துற மாதிரி கத்துது பாரு.
ஏய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
நீ
தொடர்ச்சியா புர்ரோக்குற பொழுதுச்சே.
ஆமா, நேத்து மழை அடி அடின்னு அடிச்சிச்சு பாரு.
நல்லா வறுத்த மீன் முட்டையை அடிச்சு கும்பிட்டு
நீங்க தான் கும்பிடுவீங்க. ஆமா, தொண்டை கட்டிடுச்சு, பாட முடியல, பேச முடியல. இல்லைன்னா நான் தான் போயிருப்பேன்.
நீங்க ஜெயம் படத்து கதாநாயகி சதாவுக்கு பதில் நீங்க தான் போயிருக்கணும்.
நான் தான் போயிருக்கடா.
அப்ப நீங்க சதான்னா அவரே ஜெயம் ரவியா?
ஏய், ஆயிரம் போடா போடா.
ஐயா நீ தவற சாதாரண பேசாதீங்க, பெரிய விஞ்ஞானி அவரு. ஆமா.
என்ன வம்பு பிடிச்ச ஆளா?
டேய்,
என்ன நான் வம்பு பிடிச்சி திடீர் திடீர்னு எதாவது
என்னடா சொல்ற விஞ்ஞானியா? என்னடா ஒன்னு ஒன்னா புதுசு புதுசா வந்தாடா.
நீ வேறம்மா, படிச்ச படிப்பு என்ன, நான் செய்யற வேலை என்ன அப்படின்ற நேரத்துல என் தலையெழுத்தே மாறி போச்சு.
ஆ ஆ
ஏன்னா
நான் எங்க இருக்க வேண்டியவன்?
நீ எங்க இருக்க வேண்டியவா?
இறந்தார் பாரு அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய நான்.
டாக்டர்
ஏடாடா.
ஆ இல்லைண்ணா போராத காலம் சேர்த்து போட்டு வருவோம்.
ஏன் போராத காலம்
பையன் தூக்கி வண்டியில் போட்டு உன்னை தூக்கி போட்டு வந்துட்டாங்க.
வேற வழி.
என்ன பண்ணுவேன்?
நீ வேறமா சத்தியமான பெரிய விஞ்ஞானிமா நானு.
அது எப்படி?
ஆளை பார்த்து யாரும் எடை போடாத.
ஏன் வேற ஏத?
அவங்களுக்கு திறமை இல்லாத உலகத்தை மனுஷன் யாருக்குமே முடியாது.
டேய், உனக்கு என்னடா திறமை?
என்ன திறமையா?
நான் பாதி நாள் வரையும் உனக்கு திருமணம் எதுவும் பார்த்தது இல்லையா?
ஐயா ஐயா, இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யாரு?
ஆமா, யாரு யாரு?
யாரு? நானு.
எடுத்த இடம் கட்டிய ஸ்டேஜ் போட வந்தா குமுறி போடுவாரு.
அவங்க போறது மட்டும்தான் இதெல்லாம் செய்யணும் அப்படிலாம் போன ஃபார்முலா கண்டுபிடிச்சது யாரு?
ஆ ஓ
நானு.
அடாடா, வேற எதா?
ஆமா, உட்காரு கொஞ்சம்
அடே என்னங்க நீங்க இருங்க, நான்
உட்காரு. நீ நின்னா எனக்கு கோமணம் வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது.
ஏய்,
அது பெட்டி கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
யா, அவருக்கு ஐத்தத்து மட்டும்தான் வேலை.
அப்ப அவருக்கு என்ன வேலை?
மேல ஆயிரத்தி கீழே மெதிக்கிறதுக்கு.
கீழே கீழே மெச்சின்னு இருப்பாரு, மேலே ஐத்தின்னு இருப்பார்.
ஆஹா
அவருக்கு அது மட்டும்தான்.
ஆயிரத்தி ஒண்ணு.
அது மட்டும்தான் வரும்.
அட கீ கீ தான் கத்துங்குதா அது.
அவள் தான், வேற எதுவும் கிடையாது.
டேய் டேய் கே கே கே.
பேசாத, கத்தி பேசாத, குஞ்சு வலிக்கும்.
ஏய், நெஞ்சு வலிக்கிற பாவி.
நெஞ்சு நெஞ்சு வலிக்கும். கத்தாத கத்தாத
ஆபாசமா பேசுறேன்.
டேய்,
கத்தாத கத்தாத.
ஏன்டா என் வீட்டுக்கார பார்த்து அப்படி சொல்ற?
உன்னை செத்த விடுவேன் நானு.
ஆமா, கத்தாத.
அப்பையா நாங்க அப்படி இழுத்துக்கிறீ, நான் சாக போறாதானே.
நான் நான் சொல்றேன், சொன்ன நடக்குமா?
ஏய் ஏய் ஏய், யாரு?
கம்முனு மத்தவத்தை கண்டுபிடிச்ச யாரு? நானு. சத்தியமா அடிக்கிற வேலை மட்டும்தான்.
அப்ப அவருக்கு என்ன வேலை?
என்னது பக்கத்துல கிடக்குது?
ரெண்டு நிக்க வச்சு அடிப்பாரு, ஒன்று படுக்கு போட்டு அடிப்பாரு. அதுதான் தெரியாது உனக்கு.
என்ன
தோசை கல்லு.
தோசை.
தோசைகள்.
கல் தோசை ஆம்லேட்டு ஆஃப் ஆயில் பொடி மாசு போறது. அது கொஞ்ச நேரம் பொறுத்து இன்னொருத்த வருவான் ஹெல்ப்பருக்கு, ஹெல்ப்பருக்கு வருவான்.
ஆஹா
அது மட்டும்தான்.
டேய் சரி,
அவ்வளவு ஏன் இந்த எரியுது லைட்டு
ஆ
ஆமா.
கண்டுபிடிச்சது யாரு?
டேய்
இதெல்லாம் சொன்ன சரி ஒத்துக்கிறேன்.
என்னது
இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சி நீயா?
டே மின்சாரமா சம்சாரமா? அது பல்பை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஏமா தாமஸ் ஆல்வா எடிசன்.
நானு.
நான் நம்ப மாட்டேன்.
அவர் லைட்டை கண்டுபிடிச்சாரு, நான் பல்பு கண்டுபிடிச்சேன்.
ஆ அடாடாடாடாடே.
ரெண்டு ஒண்ணு தாண்டா டேய்.
யார்ட்டு வந்து உனக்கு பல்புன்ட்டு வேற லைட்டு நிறுத்து வேற.
ஆமா, அது எப்படி?
பல்புன்றது நீட்டா இருக்குது பாரு, படுக்கு படுக்குது பார், அதான் பல்பு.
ஆ
இதோ தொங்குது பாரு, இது லைட்டு.
போக்கஸ்.
ஆமா
அதானே
சரி, இதை கண்டுபிடிச்சியா? நான் எப்படி நம்புறது?
ஆமாமா.
நான் எப்படி நம்புறது?
நம்பிட்டாக்க காலையில இருந்து இரநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா தரியா?
ஆ சரிப்பா வாங்கிக்கிறேன்.
இந்த பார், அவங்க அவங்க சுவிட்சு போட்டாதான் ஆப் ஆகும், சுவிட்சு போட்டாதான் எரியும்.
நேத்தா வாங்கிட்டு இரநூறு. ஆ
ஏரியா.
நான் கண்ணால பார்த்தாலே ஆப் ஆகும்.
என்னய்யா என்னய்யா படிச்ச மாமா இதில் எத்தனையோ பேர் இருப்பீங்க, பெரியவங்க சிறியவங்க நிறைய பேர் இருப்பீங்க.
யாரு?
எல்லாம் ஆண்டு ஆண்டு பேசுங்க, புள்ள குட்டி பேசுங்க, மக்களை பேசுறது மகராசிங்க, பொம்பளைங்க நிறைய படிச்சிருப்பீங்க, நல்லா பெரிய வேலையில் இருப்பீங்க. சுவிட்சு போட்டால் தான் லைட் எரியும், லைட் ஆஃப் ஆகும்.
ம் பார்த்தாலே ஆப் ஆகும், பார்த்தாலே எரியும்.
ஆனா நீ நீ விஞ்ஞானி இருந்தா ஒத்துக்கிறேன்டா.
உங்கட முடியா?
இது நடந்தா, இது நடந்தா, இது நடந்தா.
கத்தாத கத்தாத கத்தாத.
ஏடா ஏடா என் ராஜா பார்த்தா அப்படிலாம் சொல்ற?
என்னடா நல்லா இருக்கிறாள் போடி.
சத்தியமா தான் சொல்றானே.
இதா பாடுறா,
நான் மேடம் மேல நின்று யாரும் பொய் சொல்ல மாட்டேன். சத்தியமா நடக்கிற உண்மை இது.
சரி பாடுறா.
இது மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, எல்லாம் ஒருத்தர் வகுத்து பழப்பே கிடையாது. கண்ணால் நடக்கிறதை உண்மையாக போய் பாப்படி. நான் பார்த்தாலும் ஆப்பா போய் போய்
பார்க்கலாம்டா, பாருடா. அடி அது கை தட்டுங்க, கை தட்டுங்கடா. அடா அடா பலே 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 பலே.
யார் நினைச்சிட்டேன்? யார்?
ஏய், நீ விஞ்ஞானி இருந்தா ஒத்துக்கிறோம்பா.
ஆ ஆ
நீ விஞ்ஞானின்றத நாங்க இப்போ இப்பதான் நம்புறோம்.
இல்ல இல்ல மறுபடியும் எரியணும்.
நம்ப முடியாதுங்க, நம்ப முடியாதுங்க. நீங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிறேங்க.
நான் பார்த்தோன்னு ஆப்பாச்சா?
அவனா நானா நீயா நானா?
இப்ப பார்த்தோன்னு எரியும் பார்.
ஆ என்னம்மா அதிசயமாகுது?
பார் தெரியுமா? பாத்தியா பாத்தியா?
யாரு?
அது சீடாது.
நான் நம்ப மாட்டேன்.
இல்ல மிருதங்கார நம்மள அவருக்கு எப்பயுமே வாழ்க்கையில நம்பிக்கையே கிடையாது.
எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
சொல்லுப்பா.
இப்ப மறுபடியும் நம்பணும் நீங்க.
ஆமா
அப்படின்னா அது
நான் பார்த்தா
ஆ
மறுபடியும் அது ஆஃப் ஆகணும்.
பார்த்தா இப்ப ஆப் ஆகணும்.
பார்க்கணும்.
நல்லா பார், நல்லா என்ன பாரு.
பாருங்கப்பா, எல்லாம் அவனே பாருங்க.
நான் ஒன்றும் கையில் அங்கேயும் வச்சில்ல. நல்லா பாரு. டேய் தேவடியா பையா, பார்த்தா ஆப் பண்றா. உம்மால இங்க பார்த்தா அங்கே தான் நோண்டிங்கிறீங்க. என்ன செல்லு பாருயா? உம்மால ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் நேற்று வாங்க நீ ரிமோட் பண்ணாங்க.
டேய் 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 டேய், அருவகட்ட முண்டம்.
பார்த்தா செல்லு உம்மால கொடுத்தோம். இதுக்காக டெய்லி உனக்கு பத்து ரூபா டீ வாங்கி கொடுத்தோம் வர்றாங்க.
அண்ணா அந்த நோய் லூசுன்றாரு. அந்த
ஒயர் லூஸ் இல்லை, ஓட்டா தேவடியா பையன் இவன் தான் லூஸ். ஆ பண்றான்னு சேமியா போயிச்சு பாடுறப்ப எனக்கு சேமியா போயிச்சு பாடுற.
டேய், ஏய், ஆபரேட்டர் கையில போட்டுக்கின்னு இவ்வளோ வேலை உங்ககிட்ட காட்டு. டேய், அவரை கையில போட்டுக்கின்னு நீ பார்த்தா பாவம், பார்த்தா எரியும்.
நீ வாங்குற அஞ்சு பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
தேவையா?
இது ஒரு விளம்பரம்.
தேவையா?
எல்லாம் வந்துக்கிறாங்களே, ஒரு விளம்பரம் தான்.
விளம்பரமா? என்ன கரகாட்டக்கார போனமா?
என்ன ஆச்சுங்க?
விளம்பரம் இல்லாத ஏது பின்ன?
சரி போடா போடா போடா.
பார்த்தா மாட்டோமா?
போடா டேய்.
என்ன பாக்குற?
ஒண்ணும் இல்லை.
என்ன பாருங்க, அப்படியே கொடுத்து போடுவேன். ஏய் போடாடா.
என்ன பாக்குற?
ஏய் ஏய் நம்ம பேசு.
அடிக்க வரல.
ஒன்னே சொல்லட்டுமா? ஆயிரம் வேலைக்கு அதிபதி நீங்க.
ஆமா.
உன் கையில வேலை செய்யற சாதாரண கணக்கு பிள்ளை.
வேலைக்காரன்.
நீ கிள்ளி போட்டு அள்ளி சாப்பிட்றவன்.
வேலைக்காரன்.
என் வீட்டுல நான் தான் ஆம்பளை, என் பொண்டாட்டி தான் பொம்பளை.
ஆ உண்மைதான். ஏய்.
யார் ஆம்பளை? அவர் ஆம்பளை.
இந்த ஆம்பளை இருக்கும்போது நீ எகிரி.